ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பரமசிவனார் பார்வதி தேவிக்கு ராமநாமத்தின் மகாத்மியத்தை உரைத்தார். சிவபெருமானின் அவதாரமாகவே கூட ஆஞ்சநேயர் கொண்டாடப்படுகிறார். வாயுபுத்திரன் சீதையை தேடி கண்டுபிடித்து ராமனுக்கே பிராணனை கொடுத்தவர். ராமநாமத்தின் பெருமை அறிந்தவர் சிவபெருமான். அவர் பெயரையும் சேர்த்து தாங்கிக் கொண்டிருக்கும் ஆஞ்சநேயரை இன்று தரிசிக்கப் போகிறோம். அவர் அருளோடேதான் மேற்கொண்டு யுத்த காண்டத்தை தொடருவோம். இதோ சிவ வீர ஆஞ்சநேயர் சந்நிதி. சென்னை பட்டணத்தில் போரூர் பிரசித்தமான இடம், ஜனசந்தடி மிகுந்திருக்கும் இடம். அங்கேயே இந்த ஆஞ்சநேயர் எழுந்தருளி உள்ளார். எவ்வளவு முறை வேணுமென்றாலும் சேவிக்கலாம். சின்ன திருக்கோலந்தான், ஆனால் பேரழகோடு உள்ளார். ஆள் பாதி, அலங்காரம் பாதி. என்னை இந்த திருக்கோயிலில் ஆஞ்சநேயருக்கு அலங்கார வைபவம் தனி சிறப்பு. இதோ அபய ஹஸ்தத்தோடே தன் கையை மேலே தூக்கி அடியார்களுக்கெல்லாம் அஞ்சேல் என்று கூறிக்கொண்டு இடது கையில் சௌகந்திகா புஷ்பத்தை பற்றி திண்ணென்ற தன்னுடைய இடது தொடையில் இடது கையை வைத்து அழுத்தி பிடித்து கொண்டு ஓர்புறம் திரும்பி ஆஞ்சநேய சுவாமி உள்ளார். பார்த்தாலே பழைய திருவுருவம் என்பது தெளிவாக புரிகிறது. அவருடைய இரண்டு திருவடிகளும் திசை நோக்கி திரும்பி உள்ளன. தன்னுடைய திருக்கண் பார்வையும் ஓர்புறத்தில் வைத்துள்ளார். ராமனை காப்பாற்றினோம் என்கிற ஆனந்தத்தோடே வாலை தூக்கி பிடித்துள்ளார். இந்த ஆஞ்சநேயருக்கு பல திருக்கோலங்கள் சமர்ப்பிக்கின்றனர். இதோ கல்பக விருட்சத்தில் ஆஞ்சநேயர் அலங்காரம். அவரே கல்பக மரம் போன்றவர். கேட்பவர்கள் கேட்கும் வரத்தையெல்லாம் கொடுப்பவர். அடுத்து சாகாம்பரி ஆஞ்சநேயர் அலங்காரம். சாக்கை உணவுன்னு சொன்னோம்னால் அனைத்தும் காய்கறி வகைகள், சைவ உணவு வகைகள்னு சொல்லுகிறோம். காய்கறி, பழம் இவற்றாலேயே அழகான பந்தல் அமைத்து அந்த பந்தலுக்கு கீழே தானும் காய்கறிகளாலான மாலையை தரித்து கொண்டு எழுந்தருளி இருக்கிறார்.
இந்த காய்கறி அத்தனையும் அவருக்கு அமுது செய்ய என்று பொருள் அல்ல, வெறுமனே மாலையாக மேலே இருக்கும் அலங்காரமாக செய்திருக்கின்றனர். அடுத்து ஆஞ்சநேயரை ராமபிரான் ஆலிங்கனம் செய்யும் காட்சி. இதில் ஆஞ்சநேயர் ஒருத்தர் தான் உள்ளார். ஆனால் திருக்கோலம் சாத்துவதற்காக பக்கத்தில் ராமனையும் எழுந்துருளப் பண்ணி உள்ளனர். கண்டேன் சீதையின் ஆஞ்சநேயர் கூற தன் திருமேனியுறத் தழுவிக்கொண்டான் ராமன். உனக்கு நான் எத்தை கொடுத்தால் தகும்? ஏஷ சர்வஸ்வபூதஸ்து பரிஷ்வங்கோ ஹனுமதா. இரண்டுயிரை காப்பாற்றினீர், நான் என் ஒரு உயிரையாது கொடுக்கிறேன் என்று தானே அணைத்து கொண்டான் ராமன். அடுத்து பன்னீர் புஷ்பத்தோடே கூடின வெண்ணெய்க்காப்பு அலங்காரம், முழுக்க பூப்பந்தல், பெரும் ஜோடனை, அதற்கு நடுவிலே ஆஞ்சநேயர் எழுந்துருளி உள்ளார். திருமேனி முழுவதும் வெண்ணெய்க்காப்பு, வெண்ணெய்க்காப்பிலேயே அபயஹஸ்தம், அதிலே சௌகந்திகா புஷ்பம், அதிலேயே சாத்தி கொண்டிருக்கும் அற்புதமான ஆடை, மஞ்சள் புஷ்பம், ரோஷா புஷ்பம், பச்சை புஷ்பம், வெள்ளை வெண்ணெய் காப்பு, கருத்த திருமேனி, இது இத்தனைக்கும் தான் எத்தனை பொருத்தம். இப்பேற்பட்ட ஆஞ்சநேயரை, சிவ ஆஞ்சநேயரை, வீர ஆஞ்சநேயரை இன்னைக்கு சந்தித்துக் கொள்ளும் சேவிக்கும் பாக்கியம் பெற்றோம். இத்திருக்கோயிலில் இவர் தவிர வெளியிலேயும் ஒரு ஆஞ்சநேயர் எழுந்துருளி உள்ளார். நிரம்ப வெண்ணைக்காப்போடே உள்ளார். ராமச்சந்திரன் அத்புத திருக்கோலம் சிறிய வடிவத்தோடே எழுந்துருளி இருக்கிறார். போரூர் வாழ் ஜனங்களுக்கு ஒரு வரப்பிரசாதியாக இந்த ஆஞ்சநேயர் உள்ளார். அவசியம் அனைவரும் தரிசிக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போது நாம் 76வது சர்க்கத்தை அடைகிறோம். கும்பன் நிகும்பன் ஆகிய இருவரும் எதிர்த்து வந்தனர். கும்பனும் அழிந்தான், நிகும்பனும் பட்டான். நாம் ஏற்கனவே பார்த்தபடிக்கு அதிகாயன், நராந்தகன், தேவாந்தகன், திரிசிரா, மகோதரன், மகாபார்ஸ்வன் அனைவரும் முடிந்தனர். அது கண்டு பொறுக்க மாட்டாத இந்திரஜித்து வந்து பிரம்மாஸ்திரத்தாலே அனைவரையும் கட்டினான். ஜாம்பவான் எழுந்து ஹனுமானுடைய பெருமையை உணர்த்தி, நீர் வடக்கே ஹிமாச்சலத்துக்கு போய் 4 மூலிகைகளை கொண்டு வாரும் என்று ஆணையிட்டார். தாவினார் ஆஞ்சநேயர். மூலிகைகள் கண்ணில் படவில்லை. மலையோட பெயர் தெடுத்து கொண்டு வந்தார். ஓஷதி பர்வதம். ஆஞ்சநேயருக்கே அது ஒரு தனி சிறப்பல்லவா? எங்கு பார்த்தாலும் மலையை கையிலேந்தி கொண்டு பறக்கும் திருக்கோலத்தில் பலரும் எழுந்தருளப் பண்ணி உள்ளனர். அந்த மலை வந்து மூலிகளுடைய வாசனை பட்டவுடனேயே வானர சைன்யமே உயிர்த்தெழுந்தது. ராமலக்ஷ்மணர்களும் எழுந்து விட்டனர். இது கண்டு ராவணன் பக்கத்துக்கு பொறுக்கவில்லை. அதனால் தான் கும்பன் நிகும்பன் இருவரும், கும்பகர்ணனுடைய பிள்ளைகள், அவர்கள் இருவரும் சண்டைக்கு வருகின்றனர். பிரவிற்த்தே சங்குலே தஸ்மின் வீரே கோரஜனக்ஷயே அங்கத கம்பனம் வீரம் ஆசசாத ரணோத்சுகா. முதலில் கம்பனன்கிறவர் வந்தார். அங்கதன் எதிர்த்தான், அடிபட்டு போனான். சோங்கதம் கோபாத் தாடயாமாச வேகிதா கதயா கம்பன பூர்வம் சச்சசால பிருஷாஹதா அர்த்திதச்ச பிரஹாரேண கம்பனஹா பதிதோ புவி. முதல் அடியிலேயே கம்பனன் நடுங்கிக் கொண்டு விழுந்தான். கம்பனம் நடுக்கம், அவன் நடுக்கமற்றவனாக இருக்க வேண்டும். ஆனால் எப்ப அங்கத பெருமானை பார்த்தானோ அப்போதே நடுங்கி சரிந்தான். அங்கதா பிரதிவிருத்தாங்கா வாலிபுத்திர பிரதாபவான். இப்படி பல பேரை தன் முஷ்டிக்கு இரையாக்கினார் அங்கதன். இது கண்டு பொறுக்காமல் கும்பன் நிகும்பன் அவர்கள் மட்டுமல்லே, பிரஜங்கஸ்து மகாவீரஹ யூபாக்ஷ சகிதோபலி. பிரஜங்கன் யூபாக்ஷன் அவர்கள் இருவரும் வந்தனர். தயோர் மத்தியே கபிஸ்ரேஷ்டா சோணிதாட்ச பிரஜங்கயோஹோ. சோணிதாக்ஷன் யூபாக்ஷன் பிரஜங்கன் இந்த மூணு பேரும் அங்கதனை சூழ்ந்து கொள்ள தனி ஒருவனாக அவரோடே போரிட்டான். அதற்காக உதவிக்கு மைந்தனும் த்விவிதனும் வந்தனர். அங்கதம் பரிரக்ஷந்தௌ மைந்தோ த்விவித ஏவச்ச ச லலாட்டே மகாவீரியம் அங்கதம் வானரர்ஷபம் ஆஜகான மகாதேஜா சமுகூர்த்தம் சச்சாலஹ. ஒருத்தருக்கொருத்தர் அம்பு விட்டு கொண்டும் கதையால் அடித்து கொண்டும் புடைத்து கொண்டனர். விட்ட அம்பு நெற்றி பொட்டில் தைத்து ரத்தமே பீரிட்டது. ச சம்ஞாம் பிராபிய தேஜஸ்வி வாலிபுத்திர பிரதாபவான். ஒரு முகூர்த்த நேரத்துக்கு வாலியின் மைந்தனான அங்கதன் மூர்ச்சித்து மயக்கமாக விழுந்தான். தன்னை சரிப்படுத்தி கொண்டு தெளிந்தெழுந்து வந்தான். விடவில்லை. பிரஜங்கஷ சிரக்காயாத் பாதயாமாச முஷ்டினா. பிரஜங்கனுடைய தலையை அவனுடைய உடம்பிலிருந்து முட்டியால் அடித்தே வெளிப்படுத்தினான். யூபாக்ஷனும் முடிந்தார். தம் ஆபதந்தம் சம்பிரேக்ஷ்ய யூபாக்ஷம் த்விதஸ்வரன் சோணிதாக்ஷோ மகாபலம். யூபாக்ஷன் சோணிதாக்ஷன் ஆகியவர் மைந்தன் த்விவிதன் அவர்களாலே அழிக்கப்பட்டனர். த்விதஹா சோணிதாக்ஷந்து விததார நகைர்முகேன். மறுபடியும் ஒருத்தருக்கொருத்தர் போட்டி. யாரெல்லாம் மகாவீரர்கள் மிச்சமிருந்தனரோ அவர்கள் தனித்தனி ஒத்தொத்தராக எதிர்த்தனர், முடிந்தனர். இப்போது கும்பனின் மறுமுறை.
கும்பன் பெருத்த சன்னாகத்தோடே போர்க்கோலத்தோடே சிங்கநாதம் எழுப்பிக் கொண்டு வந்தார். ஆபதந்தீஞ்ச வேகேன கும்பஸ்தாம் கும்பஸ்தாம் சாந்தயச்சமும் அதோத்கிருஷ்டம் மகாவீர்யைஹி லப்தலக்ஷைஹி பிளவங்கமைஹி. கும்பன் வந்ததைக் கண்டு அனைத்து குரங்குகளும் பயந்து ஓடின. ஆனால் த்விவிதன் வந்து நின்று போகாதீர்கள் என்று சொல்லி அனைவரையும் கூட்டி வந்து திரும்ப எதிர்த்தான். ஆகர்ண கிருஷ்ட முக்தேன ஜகான த்விவிதம் ததா தேன ஹாட்டகபுங்கேன பத்ரினா பத்திரவாசசா. ஆனால் கும்பனுடைய அடியை இவனால் தாங்குவதற்கு முடியவில்லை. கும்பனோ எதிர்த்து வந்து ஆயிரக்கணக்கான வானரோத்தமர்களை கொல்லத் தொடங்கினான். அவன் அடித்த அடியில் எல்லாரும் ராமனிடத்திலேயே ஓடிப்போய் புகார் பண்ணினர். சோங்கதம் பகுபிர்பாணைஹி கும்போ விவ்யாத வீரியவான். அங்கதனாலே கும்பனை எதிர்க்க முடியவில்லை. கும்பன் விட்ட ஓரோர் அம்பும் சல்லடை கண்ணாக அங்கதனை தொலைத்து ரத்தம் பீரிட நின்றான். ஒரு முறை அங்கத பாணினா நேத்ரே பிதாய ருதிரோக்ஷதே. கடைசியாக தன் தந்தை வாலியை நினைத்து கொண்டு ராமகாரியத்தை முடிக்க வேண்டும்ங்கிற வேகத்தோட நீண்ட தன் கைகளால் முஷ்டியால் ஓங்கி குத்த அழிந்தே போனான். அங்கதம் பதிதம் திருஷ்டுவா சீதந்தமிவ சாகரம். அங்கத பெருமான் அடிக்க போய் அவன் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் தைரியமாக எழுந்து வந்தான். ராமன் பார்த்தார், யாரேனும் இவனுக்கு உதவி செல்ல வேண்டுமே. வியாதி தேச ஹரிஸ்ரேஷ்டா ஜாம்பவத் பிரமுகான்ஸ்ததா. ஜாம்பவான் முதலான முக்கியவர்கள் அவர்களையே முன்னிட்டு கொண்டு படை அனுப்பி வைத்தான் ராமன். மீண்டும் சண்டை தொடங்கித்து. வானராதிபதி ஸ்ரீமான் மகாசத்வோன விவ்யதே. இத்தனை பேரும் எதிர்த்தும் கும்பனை தாண்ட முடியவில்லை. சரி, சுக்கிரீவன் அரசன், அவனே அவனை எதிர்ப்பதற்கு சென்றான். அப்ரவீத் குபித கும்பம் பக்ன ஸ்ருங்கமிவ த்விபம் நிகும்பாக்ரஜ வீரியந்தே பாணவேகம் ததத்புதம். ஹே கும்பனே, நீ அனைவரையும் ஜெயிக்கும் வல்லமை படைத்தவன் தான். ஆனால் இப்போது அரசன் சுக்கிரீவன் வந்திருக்கிறேன், தைரியமானால் என்னோடு போராடு. தத கும்பம் சமுக்ஷிப்பிய சுக்ரீவோ லவணாம்பசி. அப்படியே கும்பனை தூக்கினான், உப்பு கடலில் கொண்டு போய் போட்டான். ஆனா போட்ட வேகத்தில் கடலிலிருந்தே கும்பன் எழுந்து வந்தார். பாதயாமாச வேகேன தர்சயன் உததே ஸ்தலம் தத கும்ப நிபாதேன ஜலராசிகி சமுத்திதா. அங்கே இங்கே தலைகளை துவைத்தெடுத்து கொண்டு கும்பன் எழுந்திருந்து வந்தான். ஆஜகான உரசி குருத்தா வஜ்ரகல்பேன முட்டினா தஸ்ய சர்மச்ச புஸ்போட சஞ்சக்ஞே சாபி சோணிதம். இனி இவனை விட்டு வைக்க கூடாது. எப்ப இவனுக்கு குளிப்பாட்டி விட்டோமோ இப்போதே அரைந்து முடித்து விட வேண்டிதான் என்று முட்டியை மடக்கி கொண்டான். ஜெய ஜெய ராம ராம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஓங்கி அவன் நெஞ்சில் விட அந்த தீயவன் கொடியவன் இவர்களெல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள். நாம நினைக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. எந்த ஆத்மாவையும் அழிக்க முடியாது. அழிவதெல்லாம் தீய எண்ணங்கள். ஏன்னா ஒத்தொத்தரும் முடிந்தான் முடிந்தான்னு சொல்லச்சே, இவர்கள் போய் இப்படி கொல்லப்படலாமா, சண்டை வேணுமா, ராமன் ரொம்ப நல்லவர் இல்லையான்னா நமக்கு தோணும்.
அப்படின்னா காவலாளிகளே இருக்கக்கூடாது, இராணுவமே இருக்கக்கூடாது, எல்லாருமே நல்லவர்கள் தான். அதுக்குன்னு இராணுவத்தில் இருக்கிறவாள்லாம் நாங்க யாரையும் அடிக்கவே மாட்டோம்னு சொன்னா அடிக்கக்கூடாது, பொறுமை காக்க வேண்டும். ஆனா எப்போது சண்டை வருகிறதோ, அதர்மத்துக்கு தலைக்குனிவு வருகிறதோ, அப்போது எதிர்த்து போரிட்டுத்தானே ஆக வேண்டும். அதனால் தான் சுக்கிரீவன் உதைத்தான், கும்பன் முடிந்தான். நிபபாத ததா கும்ப கதார்ச்சிரிவ பாவகா. எப்படி ஒரு நெருப்பு அதனுடைய தீப்பொறியும் அதனுடைய வெப்ப சக்தியும் இழந்திருக்குமோ அதை போல் கும்பன் சக்திஹீனனாக விழுந்தான். விடவில்லை. அவன் தம்பி நிகும்பன் அவனை விட வேகமாக எதிர்த்து போரிட வந்தான். ஹனுமான் அவனை அழிக்கிறார். 77வது சர்க்கம். நிகும்போ பிராதரம் திருஷ்டுவா சுக்ரீவேண நிபாதிதம் பிரதஹன்னிவ கோபேன வானரேந்திர முதைக்ஷத ஹேம பட்ட பரீட்சித்தம் வஜ்ர விஜ்ரும பூஷிதம் யமதண்டோபமம் பீமம் ரக்ஷசாம் பயநாசனம். யமதண்டத்தை போல கையில தடியேந்தி கொண்டு ராட்சசர்களிலேயே பீமம் பயங்கரமாக நிகும்பன் வந்தான். விடவில்லை ஆஞ்சநேயர். ராட்சசா வானராச்சாபி நசேகுகு ஸ்பந்திதம் பயாத் ஹனுமான்ஸ்து விவித்யோரஹா தஸ்தௌ பிரமுகதோ பலி. மிக்க பலசாலியான ஆஞ்சநேயர் இவனை விட்டு வைத்தால் வானரசேனையை முடித்து விடுவான் என்று பல பேரை திரட்டி கொண்டார். நேர் அவனை போய் எதிர்த்தார். தத்ர புஷ்போட்ட வர்மாஸ்ய பிரஸ்ருஸ்ராவச்ச சோணிதம் சக்ருஷுச்ச ததா சங்கே பீமம் லங்கா நிவாசினஹ ஆஜகான அனிலசுதா வஜ்ரகல்பேன முட்டினா. வாயுகுமாரனான ஆஞ்சநேயர் வஜ்ராயுதத்தை போன்ற தன்னுடைய முட்டியால், இவர்களாருக்கும் வேறு ஆயுதங்களே வேண்டாம், தன் முட்டியால் அடித்தார். நிகும்பனும் பட்டு கீழே விழுந்தான். கும்பனோடு நிகும்பனும் பட்டான். அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். மேலும் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம்.